தக்காளிமா தக்காளி, வெங்காயமா வெங்காயம், வெண்டைக்காமா வெண்டைக்காய், உருளைக்கிழங்குமா உருளைக்கிழங்கு, கத்தரிக்காமா கத்தரிக்காய், கொத்தவரங்காமா கொத்தவரங்கா.
சின்ன பொண்ணக்கா, இவரு காய்கறி விக்கிறாரா இல்ல காய்கறி வாங்க வந்தவங்கள பயமுறுத்துறாரா?
ஆமாண்டி, எனக்கும் அப்படிதான் தோணுது. இவரு என்ன இப்படி வியாபாரம் பண்றாரு?
என்னம்மா கூட்டமா வந்திருக்கிறீங்க? காய்கறியா வாங்க வந்திருக்கிறீங்க?
இல்ல, கசாயம் குடிக்க வந்திருக்கிறோம். ஏங்க, காய்கறி கடைக்கு எதுக்கு வருவாங்க? சரி சரி, தக்காளி என்ன விலை?
தக்காளி 100 ரூபாமா.
5 கிலோ 100 ரூபாவா இல்ல 6 கிலோ 100 ரூபாவா?
ஆ, கடையே 100 ரூபா. ஆளை பாரு ஆளை. கிலோ 100 ரூபாமா தக்காளி.
கிலோ 100 ரூபாவா?
ஆமாம்மா, தக்காளி விலையெல்லாம் ஏறிடுச்சு, தெரியாதா?
தெரியாதுங்க. கொஞ்ச நாளா காய்கறி எல்லாம் எங்க வீட்டுக்காரு வேலை முடிச்சிட்டு வரும்போதே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. அதெல்லாம் எனக்கு தெரியல. சரி சரி, கேரட் என்ன விலை கிலோ?
கேரட்டு 100 ரூபாய் கிலோ.
ஐயோ, கேரட்டு கிலோ 100 ரூபாவா? சரி, இந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸ் இதெல்லாம் என்ன விலை?
கத்திரிக்காய் கிலோ 100 ரூபாய், உருளை 100 ரூபாய், பீன்ஸு 100 ரூபாய், பாவக்காய் 100 ரூபாய்.
நிறுத்துங்க நிறுத்துங்க. எதுக்கு ஒவ்வொன்னத்தையும் 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா நீட்டுக்கிறீங்க? பேசாம எது எடுத்தாலும் 100 ரூபான்னு சொல்லிட்டு போயிடுங்க. ஐயோ, இப்படி எல்லாம் காய்கறி விலை வித்தா நாங்க எப்படி தான் குடும்பம் பண்றதா? என் வீட்டுக்காரரு 100 ரூபாய் கொடுத்தாலே 100 தடவை கணக்கு கேட்பாரு. அதானே, நாமளே புருஷமார் கொடுக்கிற பணத்தை வச்சு குடும்பம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த விலைவாசிக்கு காய்கறியை வாங்கிட்டு போய் அப்புறம் எந்த பணத்தை நம்ம மிச்சப்படுத்தி வைக்கிறது? ஏங்க, என்னத்துக்கு இவ்வளோ விலைவாசி விக்குது இந்த காய்கறி? தக்காளி எல்லாம் இல்லாம ஒரு குழம்பு வைக்க முடியுமா? 100 ரூபாய்க்கு எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு வாங்க முடியுமா?
அதுக்கு எங்களை கேட்டா நாங்க என்னம்மா பண்ண முடியும்? விவசாயம் இல்ல, விளைச்சல் சரி இல்ல, அதால காய்கறி எல்லாம் வரத்தெல்லாம் குறைஞ்சு போச்சு, விலைவாசி இப்படி ஏறி போச்சு. நாங்க என்னத்தம்மா பண்றது?
அப்ப நாங்களாம் என்னத்த பண்றதா? சோத்துல தண்ணிய ஊத்தி குடிக்கிறதாமா?
இந்த கேள்வியெல்லாம் என்ன கேட்காதீங்கம்மா, அது உங்களுடைய விருப்பம். காய்கறி வேணும்னா மட்டும் கேளுங்க, எடை போட்டு குடுக்கற பணத்தை கொடுத்துட்டு கிளம்புங்க.
இப்ப என்னக்கா பண்றது? சரி, நம்ம ஊர் மார்க்கெட் உள்ளதான் விலைவாசி அதிகமா இருக்குது. சந்தைங்கள்ல போனா கொஞ்சம் குறைஞ்ச விலைக்கு வாங்கிக்கிட்டு வரலான்னு பார்த்தா இங்கேயும் யானை விலை குதிரை விலை விக்குது. நம்ம கிட்ட இருக்கிற பணத்துல ஒருத்திக்கே விருந்து வைக்க முடியாது போல இருக்குது. இதுல இன்னொருத்திக்கு சேர்த்து விருந்து வைக்கணும். அப்புறம் நாம எல்லாரும் சாப்பிடணும்.
ஏய் சின்ன பொண்ணு, ஏய் இங்க பாரு, நான் ஒரு ஐடியா சொல்லவா?
என்னடி சொல்லு.
சின்ன பொண்ணு, விக்கிற விலைவாசிக்கு எல்லாம் காய்கறி எல்லாம் வாங்கிக்கிட்டு போய் அவளுக்கு விருந்தெல்லாம் ரெடி பண்ண முடியாது. தக்காளியை எப்படியும் ஒரு 4-5 கிலோவாவது வாங்கணும். அப்புறம் மத்த காய்கறி எல்லாம் இருக்குது, கறி இருக்குது, அரிசி இருக்குது, மசாலா பொருள் இருக்குது. இதுக்கெல்லாம் மொத்தம் எவ்வளவு ஆகும்?
வேற என்னடி பண்றது? வாங்கி தானே ஆகணும்.
ஏய், 400 ரூபாய் 500 ரூபாய் கொடுத்து தக்காளி வாங்குறதுக்கு இந்த ஜோடிக்கு ஒரு 2 பிரியாணி பொட்டலம், அந்த ஜோடிக்கு ஒரு 2 பிரியாணி பொட்டலம், மொத்தம் 400 ரூபாயோட முடிஞ்சிடு விருந்து.
அடிப்பாவி.
முனியம்மா, என்ன பேசுற நீ? விருந்து வைக்கணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் இப்படி எல்லாம் பேசக்கூடாது, செலவை பத்தி கவலைப்படக்கூடாது. நான் என்னத்தக்க தப்பா பேசிட்டேன்? வாங்கும் பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமானு பெரியவங்க சொல்லி வச்சிருந்தாங்க, அத சொன்னேன். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லடி, விருந்து வச்சுதான் ஆகணும். செலவு கூட வந்துச்சுன்னா நான் பாத்துக்கிறேன். அப்புறம் என்ன கடைக்கார், செலவு கூட வந்தா மறிக்கொழுந்தக்கா பாத்துக்குவாங்களா? அந்த தங்கத்துல ஒரு 5 கிலோ போடுங்க.
தங்கம்மா, காய்கறி கடையில வந்து தங்கம் கேக்குறீங்க?
தெரியும் தெரியும், ரெண்டு கடையும் ஒண்ணுதான். தக்காளியை தான் தங்கன்னு சொன்னேன்.
வெங்காயம் ஒரு 5 கிலோ, இஞ்சி ஒரு அரை கிலோ, பச்சை மிளகா ஒரு 1/4 கிலோ. ஆமா, எங்க கேரட்டு காணா? கேரட்டும் கிலோ 100 ரூபாவாங்க.
அதான் முன்னாடியே சொன்னேன்லம்மா, எல்லா பொருளும் கிலோ 100 ரூபாவை தொட்டு போச்சு. என்ன பண்றது?
ஏங்க கடைக்கார், இந்த கல்லா பெட்டி வச்சிருக்கீங்களா? கல்லா பெட்டி
ஏமா கல்லா பெட்டி கேக்குறா?
இல்ல, எதை எடுத்தாலும் கிலோ 100 ரூபான்றீங்களே, அதான் கல்லா பெட்டியை 100 ரூபாய் வந்தா எடுத்துக்கிட்டு போயிடலாமேன்னுட்டு தான்.
ஏமா நீங்க வேற, நீங்க காய்கறி வாங்க வந்தீங்களா இல்ல வேற ஏதாவது வாங்க வந்தீங்களா? வந்த அதுல இருந்து ஒன்னும் பேரம் பேசுறீங்க இல்ல கதை பேசுறீங்க.
சரிங்க சரிங்க, அவளும் அப்படிதான் விளையாடுவாளுவு. நீங்க கேட்ட காய்கறி எல்லாம் ஒரு பைக்குள்ள போட்டு கொடுங்க. நாங்க மளிகை கடைக்கு வேற போற வேலை இருக்குது, சீக்கிரம். ஏங்க கடைக்காரா, இவங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு காய்கறி வாங்க வந்தவங்க மாதிரியே தெரியுது.
ஏன் எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதான்?
கடைக்காரே, இது சாதாரண கூட்டம் இல்ல, சரியான கொள்ளக்கார கூட்டம். கல்லாப்பெட்டி எடுத்து ஒளிச்சு வைங்க, காய்கறி எல்லாம் மறைச்சு வைங்க. அப்படியே உங்களுக்கு கல்யாண வயசுல பொண்ணு இருந்து கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாம கஷ்டப்பட்டீங்கன்னா இவங்க கிட்ட சொல்லுங்க, இவங்க இலவசமா கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
இல்ல இல்ல, குடும்பத்தை பிரிச்சு வைப்பாங்க. இங்க பாருங்க, பார்த்து பேசுங்க. நீங்க கேத்தாரீனாவோட அம்மாவேன்னு பாக்குறேன், இல்லன்னு வச்சுக்கோங்க. இல்லன்னா என்ன பண்ணுவீங்க? அதான் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டீங்களே, இதுக்கப்புறம் என்னத்த புதுசா பண்ண போறீங்க? நானு கேத்தரீனாவுக்கு அம்மாவா? யாரு சொன்னது? அவளே எனக்கு பொண்ணு இல்லைன்னு ஆயிப்போச்சு. அப்புறம் எப்படி நான் அவளுக்கு அம்மாவா இருக்க முடியும்? அவளுக்கு நீங்க அம்மாவா இல்லைன்னா கொஞ்சம் சும்மா இருங்க. எங்ககிட்ட எதுக்கு தேடி வந்து வம்பு வளர்க்குறீங்க? ஆமா, உங்களை தேடி வந்து வம்பு வளர்த்தாக்கா சொர்க்கத்துல இடம் கிடைக்கும்னு சொன்னாங்க. அதுக்காக தான் உங்களை தேடி வந்து வம்பு வளர்க்குறேன். உங்க முகத்தையே பார்க்க கூடாது, உங்க முகத்தையே முழிக்க கூடாதுன்னு பார்த்தாக்கா நான் வர இடத்துல நீங்க வந்து நிக்கிறீங்க. எங்க வீட்டு கல்யாணத்துக்கு வந்து எங்களையே தலை குனிய வச்சுட்டீங்கல்ல. அவளும் நல்லா இருக்க மாட்டா, நீங்களும் நல்லா இருக்க மாட்டீங்க. ஏமா, நீங்களாம் ஒரு அம்மாவா? ஏதோ அன்னைக்கு தான் கோவத்துல உங்க பொண்ணு கண்ணா பின்னான்னு பேசுனீங்கன்னு பார்த்தா இன்னும் பெத்த பொண்ணுக்கு சாபம் விட்டுட்டு திரியுறீங்க. அதானே, தின்ன சோறு செரிக்க ஏப்ப விடுற மாதிரி வாயை திறந்தா சாபமா விடுது இந்த அம்மா. அவங்க பொண்ணுக்கு தான் சாபம் விடுதுன்னு பார்த்தாக்கா நமக்கு சேர்த்து இல்ல விட்டுக்கிட்டு தெரியுதே.
ஏமா இந்தாங்கம்மா, நீங்க கேட்ட காய்கறி எல்லாம் போட்டு வச்சாச்சு. முதல்ல எடுத்துக்கிட்டு இடத்த காலி பண்ணுங்கம்மா. கூட்டமா இருக்கிறத பார்த்து மத்த கஸ்டமர் வர மாட்டாங்க கடைக்கு.
ஏ முனியம்மா, சின்ன பொண்ணு, முதல்ல நம்ம இடத்த காலி பண்ணுவோம். எதுக்கு இவங்க கூட நமக்கு தேவையில்லாத பேச்சு? நமக்கு 1000 வேலை கிடக்குதுடி, வாங்க. உங்களுக்கு மட்டும்தான் 1000 வேலை இருக்குதா? எங்களுக்கெல்லாம் இல்லையா? நானும் இங்க காய்கறி வாங்க தான் வந்தேன். உங்க மூஞ்செல்லாம் பார்த்ததுல என்ன வாங்க வந்தது மறந்து போச்சு. தள்ளுங்கம்மா. கடைக்காரரே, காய்கறியை இப்படி கொடுங்க. உங்க முகத்தெல்லாம் பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருது, பார்க்கவே பிடிக்கல. தள்ளுங்கம்மா. கடைக்காரரே, இந்த அம்மாவுக்கு இதான் பொழப்பு. எப்படி கவரிமான் பரம்பரை மாதிரி பேசிட்டு நாங்க வாங்கி வச்ச காய்கறி ஆட்டிய போட்டுக்கிட்டு போகுது பாத்தீங்களா? அதன் காசையே கொடுக்காம. நீங்க வாங்கி வச்ச காய்கறியா? உங்க மூஞ்செல்லாம் பார்த்ததுல என்ன பண்றேன் ஏது பண்றேனே தெரியல. பிடிங்க. என்ன கேட்டீனா? உங்க அக்காங்கெல்லாம் இல்லாம தெருவே ரொம்ப அமைதியா இருக்குதுல்ல? ஆமா, அவங்கெல்லாம் எங்க போயிருக்காங்க? என்ன தமனா, உங்க அக்காங்கன்ற? ஏன் உனக்கு என்ன அவங்கள எதிரிங்களா என்ன? நீ அவங்கள அக்கான்னு கூப்பிட்டு பழக வேண்டியதானே? பழகலாம் பழகலாம். யாரு வேணா டக்குன்னு அக்கான்னு கூப்பிட்டுட முடியும் என்னால. ஆனா அந்த முனியம்மா அக்காவை மட்டும் அக்கான்னு கூப்பிடவே மனசு ஏத்துக்க மாட்டுது எனக்கு. அப்படியெல்லாம் சொல்லாத தமனா. நீ முனி அக்கா வீட்டுல கொஞ்ச நாள் இருந்தல்ல, அவங்க கூட நல்லா பழகினா அவங்க உயிரை கூட கொடுப்பாங்க.
ஆமா, நல்லா உயிரை கொடுப்பாங்க. அவங்க என் உயிரை எடுக்க இல்ல செஞ்சாங்க. அப்படியெல்லாம் இல்ல தமனா, நீ இன்னும் நல்லா பழகலன்னு அர்த்தம். நீ நல்லா பழகி பாரு, அவங்கள பத்தி உனக்கு முழுசா புரியும். பாப்போம் பாப்போம். ஆமா, அவங்க எங்க போயிருக்காங்க கேத்ரினா? எல்லாரும் காய்கறி வாங்க சந்தைக்கு போயிருக்காங்க தமனா. ஏதோ விருந்தெல்லாம் வைக்க போறாங்களாமே. நான் வேணாம் வேணாம்னு சொன்னேன், அவங்க கேட்கவே மாட்றாங்க. வேணாம் வேணாம்னு சொல்ற உனக்கு வேண்டி வேண்டி விருந்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. வேணும் வேணும்னு சொல்ற எனக்கு வேண்டா வெறுப்பால விருந்து வைக்க போறாங்க. அப்படியெல்லாம் இல்ல தமனா, நீ ஏன் ஏதாவது புரிஞ்சுக்காத. அப்புறம் சூர்யா வேலைக்கு போயிட்டாரா? போயிட்டாரு கேத்ரினா. அவரு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப போரிங்கா இருக்குது. ஏதாவது வேலைக்கு போலாம்லன்னு அவரு சொல்றாரு. ஆனா இப்போதைக்கு எனக்கு வேலைக்கு போக தோணல. வீட்ல இருந்து டியூஷன் எடுக்கலாம்னு இருக்கேன். பரவாயில்ல தமனா, அதுவும் நல்ல வேலைதான். இங்கதான் ஊருக்குள்ள நிறைய பிள்ளைங்க இருக்குது. நீ பேசாம இங்க டியூஷன் எடுக்கப்படும்னு சொல்லிட்டு ஒரு போர்டு மட்டும் மாட்டிடு. பிள்ளைங்க தானா தேடி வருவாங்க. ஆமா, அதான் நானும் நினைச்சேன். பாவம் சூர்யா, அவரை மட்டும் கஷ்டப்படுறாருல்ல, அதான் அவருக்கு நானும் ஹெல்ப் பண்ணலாம்னு பாக்குறேன். என்ன கேத்ரினா, திடீர்னு மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு? இல்ல தமனா, நீ நல்லா படிச்சிருக்கிற, அதால சூர்யாவுக்கு உதவி செய்யலாம்னு நினைக்கிறேன். ஆனா முத்துவும் தனியா தான் கஷ்டப்படுறாரு. அவருக்கு நான் ஏதாவது சப்போர்ட் பண்ணலாம்னு நினைச்சாலும் என்கிட்ட படிப்பு ஒண்ணு இல்லல்ல. படிப்பு மட்டும் இருந்திருந்தா நானும் முத்துவுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஹெல்ப் பண்ணுவேன்ல, அதான் யோசிச்சு பார்த்தேன். அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல கேத்ரினா. ஏன் படிச்ச பொண்ணுங்க மட்டும்தான் குடும்பத்துக்கும் ஹஸ்பண்டுக்கும் ஹெல்ப் பண்ண முடியுமா என்ன? படிக்காத நிறைய பொண்ணுங்களும் சாதிச்சிருக்காங்க. நீ தான் 10வது வரைக்கும் ஏதோ படிச்சிருக்கேன்னு சொன்னல்ல, ஏன் அதுக்கு பேரெல்லாம் படிப்பு இல்லையா? அத வச்செல்லாம் சாதிக்க முடியாதா? அப்படியா தமனா? எனக்கு சாதிக்கணும்னு இதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆனா முத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சின்ன சின்ன ஆசையெல்லாம் இருக்குது. அப்புறம் என்ன கேத்ரினா, நல்லா யோசிச்சு பாரு. முத்து கூட கலந்து பேசி பாரு. எனக்கும் ஏதாவது ஐடியா தோணுச்சுன்னா சொல்றேன். ஆ? சரி தமனா, நான் யோசிச்சு பார்க்கறேன். அதோ சந்தைக்கு போனவங்க வந்துட்டாங்க. வா போலாம் தமனா.